Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தை வெள்ளிக்கிழமை என்னுடைய எளிமையான தனவசிய பூஜையை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதுக்கு வந்து முதல்ல ஒரு தாம்பால் தட்டில் மண் அகல் விளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கணுங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு மனசார வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தையும் விநாயகர் பெருமானையும் மனசார வேண்டிக்கிட்டு தனவசிய பூஜையை வந்து நாம் செய்யலாங்க. ரொம்ப எளிமையான பூஜை தான். அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா வெள்ளியில் சின்னதாக உங்ககிட்ட குங்குமச்சிமிழ் கிண்ணம் ஏதாவது இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. வெள்ளி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, செம்புலேயோ இல்லை பித்தளையிலையோ எதில் இருக்கோ பிளாஸ்டிக்கும் ஸ்டீலும் தவிர்த்து மற்ற ஏதாவது இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக எடுத்துக்கோங்க. அதை நிறைய நம்ம காயின் போடணும், அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. என்கிட்ட வெள்ளியில் இருந்தது நான் எடுத்துருக்கேங்க. அதில் வந்து காயின் ஒவ்வொரு தரம் காயினை போடும்போது மனசார தனவசியமாகணும், மகாலட்சுமி வசியமாகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அதில் காசு போடுங்க. அதை நிறச்சி காசு போடணுங்க, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து உங்ககிட்ட தங்கத்தில் ஏதாவது இருந்தால் சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அதுவும் போடணும். ஏன்னா நம்ம இதை வசியம் பண்ணுற பூஜை தான் செய்ய போகிறோம் அப்படின்றதுனால தன வசியமாகணும், பண வசியமாகணும், நகை வசியமாகணும் அப்படின்றதுக்காக என்கிட்ட சின்னதாக ஒரு டாலர் இருந்தது, நான் அதை போட்டிருக்கேங்க. இந்த அரளிப்பூ வந்து இருந்தால் நீங்கள் மேலே வச்சுக்கோங்க, ரொம்ப விசேஷங்க. சாதாரண அரளிப்பூ அப்படின்னு நினைக்கிறோம், அதுக்கு வந்து பணத்தை வசியம் பண்ணுற அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்குங்க. என்கிட்ட அந்த உட் பாக்ஸில் இருந்த பணம் பெட்டியும் எடுத்து வச்சுருக்கிறேன். பணப்பெட்டின்னு சொல்ல முடியாது, என்கிட்ட இருக்கிற பணம் அதில் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேங்க, அதை எடுத்து வச்சுருக்கிறேன். பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நைவேத்தியமாக பால் வச்சுருக்கேன். ஏலக்காய் தட்டி போட்டு பால், கல்கண்டு போட்டு பால் வச்சுருக்கிறேன். ஸ்வீட் இருந்தது, ஸ்வீட்டை வச்சுருக்கேங்க. இப்போது நல்லா வாசமுள்ள தாழம்பு குங்குமத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த காசு மேலே ஓம் தனலக்ஷ்மியை நமக, ஓம் தனலக்ஷ்மியை நமக அப்படின்னு சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. 108 தரம் கண்டிப்பாக அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. இந்த பூஜையை நம்ம எத்தனை நாள் செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 90 நாள் இந்த பூஜையை நம்ம செய்யணுங்க. டெய்லி குங்கும அர்ச்சனை பண்ணணுமா அப்படின்னா உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா டெய்லியுமே நீங்கள் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னும் போது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. இந்த குங்குமத்தை நம்ம டெய்லி நம்ம நெத்தியில் இட்டுக்கிட்டே வரும்போது நம்ம வீட்டில் எப்போவுமே தெய்வ கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். தனவசியமாகும், பணவசியமாகும். நீங்கள் போகிற காரியம் எல்லாமே வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. குங்கும அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு நம்ம பூக்களாலேயும் அர்ச்சனை பண்ணிக்கலாம். வாசனை மிகுந்த பூக்களாலேயும் அர்ச்சனை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட மல்லிப்பூ இருந்தால் ரொம்ப விசேஷம். இப்போ சீசன் இல்லை, மல்லிப்பூ கிடைக்கலங்க. அதனால் அரளிப்பூனாலே நான் வந்து பூனாலே அர்ச்சனை பண்ணிக்கிறோம். ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் தனலட்சுமி நமக அப்படின்னு சொல்லி உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இப்போ வராகி அம்மன் பாருங்கள், அழகாக மருவு கட்டி நான் மாலையாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு தீபத்திலும் கல்கண்டு போட்டு இன்றைக்கி தீபம் ஏற்றி வச்சுருக்குங்க. கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றுறது வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். இதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். வெள்ளிக்கிழமையில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது டைமண்ட் கல்கண்டு 3 5 எத்தனை தீபம் ஏற்றுறீங்களோ அத்தனை தீபத்திலையும் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றுங்க.
மகாலட்சுமி தாயார் வசியமாகுவாங்க. இந்த தனவசிய பூஜையை வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை செய்யலாங்க. அதோட பௌர்ணமி நாளில் செய்யலாம். ரொம்பவும் விசேஷங்க. நீங்கள் என்றைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நாள்லேருந்து 90 நாள் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. பெண்களுக்கான அந்த 3-5 நாட்களை தவிர்த்து அடுத்த நாள்லேருந்து இந்த பூஜையை நம்ம செய்யலாம். உங்கள் வீட்டில் வேறு யாராவது பூஜை செய்கிறவங்க இருந்தால் அவங்கள செய்ய சொல்லலாம். தொடர்ந்து 90 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு 3 நாளோ 5 நாளோ 7 நாளோ ஸ்கிப் பண்ணிவிட்டு பூஜை பண்ணலாங்க. இந்த பூஜை செய்யும்போது நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற நபரை தவிர வெளியாட்கள் யாரும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியங்க. அதே போல் நீங்கள் பூஜை செய்து வச்ச இந்த கலச சொம்பையும் வெளியில் இருக்கிற யார் கண்ணிலும் படாமல் பூஜை ரூமில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. 90 நாட்கள் இந்த பூஜையை செஞ்ச பிறகு சொம்பில் இருக்கிற நாணயத்தை ஒரு வெள்ளை நிற துணியில் முடிச்சா கட்டி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுடுங்க. இந்த முடிச்சு இருக்கிற இடத்துல தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. என்றென்றைக்கும் பணப்பற்றாக்குறை, வறுமை இல்லாமல் சுபிக்ஷமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அஷ்டலக்ஷ்மிகளையும் வசமாக்கி வசதியாக வாழக்கூடிய இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா சாதாரணமாக இருந்த காசை வந்து நம்ம 90 நாட்கள் அதுக்கு பூஜை பண்ணி வசியம் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த இடத்துல, அதாவது இந்த காசு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் ஒரு சின்னதாக உங்ககிட்ட ஏதாவது தங்கம் இருந்தாலும் அதில் போட சொல்கிறது. ஏன்னா தங்கமும் வசியமாகும், பணமும் வசியமாகும். என்றென்றைக்கும் நம்ம வீடு சுபிக்ஷமாக சகல ஐஸ்வர்யங்களோட நிறைஞ்சிருக்குங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும். அதனால் தினமுமே இந்த பூஜை ரொம்ப எளிமையான பூஜை தாங்க. முதல் நாள் கலசத்தை ரெடி பண்ண போகிறோம். 90 நாள் இதுக்கு வந்து உங்களால் முடிஞ்சால் குங்கும அர்ச்சனை பண்ண போகிறோம். இது அப்படி இல்லைன்னா அந்த கலசத்துக்கு ஒரு கற்பூர ஆராத்தியோ இல்லை ஊதுவத்தி ஆராத்தியோ காமிச்சு தினசரி பூஜை மாதிரி தாங்க பண்ண போகிறோம். நீங்கள் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணலை அப்படின்னாலும் ஓம் தனலட்சுமியே நமக, ஓம் தனலட்சுமியே நமக அப்படின்னு 108 முறையாவது சொல்லுங்கள். உங்களால் 108 முறை சொல்ல முடியல அப்படின்னா 27 முறையாவது சொல்லுங்கள். இது மட்டும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த பூஜையை செய்யுங்க. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜையாக சொல்லப்பட்டிருக்குங்க. நிறைய பேர் இந்த பூஜையை செஞ்சுட்டு தான் வராங்க, ரகசியமாக செஞ்சுக்கிட்டு வராங்க. வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க, சொன்னால் பலிக்காது அப்படின்றதுனால சொல்ல மாட்டேன்றாங்க. உங்களுக்கு வந்து ஓப்பனாக இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு பரிகாரத்தையும் எந்த ஒரு தெய்வ வழிபாட்டையும் செய்யாதீங்க. இது என் வீடியோவில் நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்கிற விஷயந்தான். இது செஞ்சால் கண்டிப்பாக இது நமக்கு நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க, உறுதியோடு செய்கிறவங்க மட்டுமே இந்த வழிபாட்டு முறையை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி இந்த பூஜையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த பூஜை முறையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்தது வந்து சின்னதாக ஒரு எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாங்க. அதாவது இப்போ நகை வாங்கி வச்சுருப்பீங்க, அது வந்து அடகுக்கு போயிட்டுருக்கும், அதை மீட்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, என்னோடய நகையை மீட்கவே முடியல, ஏதாவது எளிய பரிகாரம் தான் சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லி.
இப்போ அதுக்கான ஒரு எளிய பரிகாரத்தை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா கல்லுப்பு தேவைங்க நமக்கு. புதுசாக, அதாவது இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு பக்கத்துலேயே கடை இருந்ததுன்னா போய் புதுசாக ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்துக்கோங்க. ஒருவேளை பக்கத்தில் உங்களுக்கு கடை இல்லை அப்படின்னா முன்னாலே கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணாத புதுசாக இருக்கிற கல்லுப்பு பாக்கெட்டு, அப்போ தான் பிரித்து நம்ம அதை வந்து பவுலில் கொட்டணும். அந்த மாதிரி ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கி வச்சுக்கோங்க, கல்லுப்பு. இப்போ வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்களா, ஒரு கண்ணாடி பவுலு அப்படின்னா கண்ணாடி கிளாஸு, கண்ணாடி தாங்க இதுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு பவுல் மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன் நான். உங்கள்கிட்ட கிளாஸ் இருந்தாலும் கிளாஸும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த கல்லுப்பை ஃபுல்லாக நிறச்சிக்கணுங்க. அதாவது முக்கால் பங்கு நிறச்சிக்கோங்க. நிறச்சிட்டு அதுக்கு மேலே மஞ்சள் கொஞ்சம், குங்குமம் கொஞ்சம் போட போகிறேங்க. மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சளாக பார்த்து வாங்கிக்கோங்க, அது ரொம்ப வாசமாக இருக்கும். அதோட குங்குமம் தாழம்பு குங்குமம், அது வீட்டில் இருக்கிற தாழம்பு குங்குமம் மஞ்சளும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கல்லுப்பு மட்டும்தாங்க புதுசாக வாங்கிக்கணும். இது வீட்டில் நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணுற மஞ்சளும் குங்குமம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது கொட்டிட்டு மேலே வந்து நம்ம அச்சதை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கணும். பச்சரிசி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பன்னீர் போட்டு மிக்ஸ் பண்ணி அச்சதையாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இது மேலே போடணுங்க. மகாலட்சுமி தாயாரோட அருள் ஒருத்தருக்கு இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து பண வரவு அப்படின்றது ஏற்படும். அந்த பண வரவால் தான் சேமிப்பு உயர்ந்து அந்த சேமிப்பை நகையாக நம்மால் மாற்ற முடியும். இந்த நகையை வாங்கி வீட்டில் இருக்கிற பெண்கள் அணிவதற்கு மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக வேணுங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சுடுங்க. நல்ல எலுமிச்சம்பழமாக, அதாவது எந்த ஒரு சேதமும் இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு அது வந்து மகாலட்சுமி தாயார் பாதத்துக்கு முன்னாடி வச்சுட்டு மனசார வேண்டிக்கோங்க. பண வரவு அதிகரிக்கணும். ஒருவேளை நகை ஏதாவது அடமானத்தில் இருந்தால் அந்த நகையை வந்து மீட்கிற அளவுக்கு பணம் வரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த கல்லுப்பு மஞ்சள் குங்குமம் அச்சதை அது மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு இதை அப்படியே கொண்டு போய் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவோ படமோ இருந்ததுன்னா சிலையோ இருந்ததுன்னா அது முன்னாடி வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் குங்குமமும் மஞ்சளும் போட்டு வச்சுருங்க அந்த லெமன் மேலே. இது அப்படியே இருக்கட்டுங்க. இதை வைக்கும்போது நீங்கள் வேண்டிக்கணுங்க, பண வரவு அதிகரிக்கணும், நகை வந்து மீட்கணும், நகையை மீட்கிற அளவுக்கு பணம் வரணும், பண வசியமாகணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. இப்படி வேண்டி முடித்த பிறகு அரை மணி நேரம் கழித்து இந்த கல்லுப்பு வச்சுருக்கிற இந்த பவுலை எடுத்து போய் நீங்கள் நகை பணம் வைக்கிற இடத்துல பக்கத்தில் அப்படியே வச்சுடுங்க. இது 3 நாள் அப்படியே இருக்கட்டுங்க. மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பொருளை எல்லாத்தையும் எடுத்து ஓடுற தண்ணியில் விடணுங்க. ஒருவேளை ஓடுற தண்ணி இல்லை அப்படின்ற பட்சத்தில் இதெல்லாம் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கால்படாத இடத்துல போட்டுடணுங்க. இப்படி தொடர்ந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த மகாலட்சுமி பூஜையை செய்வதன் மூலம் வருமானம் அதிகரிக்குங்க. அதன் மூலம் அடகு வைத்த தங்க நகைகளை நீங்கள் மீட்டெடுக்க முடியும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான பூஜை முறையை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செஞ்சு நல்ல பலனை அடைங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.